Shiva media நண்பர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் மிகுந்த பரபரப்புக்கிடையே தேர்தல் பிரச்சார வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய முக்கிய தொகுதிகளில் ஒன்று கோவை நாடாளுமன்ற தொகுதி. இந்த தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக கணபதி ராஜ்குமார் போட்டியிடுறாரு. அதிமுகவில் சிங்கை ராமச்சந்திரனும் பாரதிய ஜனதாவில் மாநில தலைவர் முன்னாள் காவல்துறை ஐபிஎஸ் அதிகாரியான அண்ணாமலையும் போட்டியிடுறாங்க. நாம் தமிழர் கட்சியில் கலாமணிங்கிற ஒரு வேட்பாளர் களத்தில் நிற்கிறாங்க. இந்த நாலு பேருக்கு இடையில் தான் நான்கு முனை போட்டி நிலவிட்டுருக்கு. நான்கு முனை போட்டின்னு சொன்னாலும் மூன்று முனை போட்டி தான் அதில் சொல்லணும். அண்ணாமலையா அல்லது திமுகவின் ராஜகுமாரா, அதிமுகவின் சிங்கை ராமச்சந்திரனா அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. அதிலும் குறிப்பாக அண்ணாமலை வெற்றி பெறுவாரா, இரண்டாம் இடத்துக்கு வருவாரா, மூன்றாம் இடத்துக்கு வருவாரா அப்படிங்கிறத பற்றி பரவலாக எல்லாருமே எதிர்பார்க்கிற ஒரு வேட்பாளராக இருந்துகிட்டு இருக்காரு. கோவையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தொழில் நகரமாக மட்டுமில்லாமல் இந்தியாவினுடைய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தொழில் நகரமாக இருக்குது. கோவை தென்னிந்தியாவினுடைய மான்செஸ்டர் அப்படிங்கிற புகழ்பெற்ற ஒரு நகரம். தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த வரி வசூலில் கோவை நகரமும் கோவை மாவட்டம் தான் முதலிடத்தில் இருக்கிறதா இருக்குது. அந்த வகையில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய வரி வசூலில் கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு விழுக்காட்டை கோவை பெற்றுக்கொண்டிருக்குது. அந்த வகையில் இந்த பகுதியில் செல்வாக்குமிக்க ஒரு அரசியல்வாதியாக வர்றவங்க மிக பெரும் கோடீஸ்வரனாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அவங்களுக்கான தொழில் வாய்ப்புகள், எதிர்கால வளம் எல்லாமே கோவையை மையமாக வச்சு தான் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில் திமுக இந்த பகுதியில் கிட்டத்தட்ட கடந்த ஒரு இருபது ஆண்டுகளாகவே முக்கிய கவனம் எடுக்காமல் அசட்டையாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கோயம்புத்தூரை மையமாக வச்சு அரசியல் செய்கிறதுக்கு திமுகவில் சரியான அரசியல்வாதி யாரும் இன்றைய வரைக்கும் அமைக்கப்படவில்லை. திமுகவில் முன்னாள் அமைச்சர் கண்ணப்பன், அதுக்கப்புறம் பொங்கலூர் பழனிசாமி போன்றவர்கள் இருந்ததுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டு காலமாக அந்த இடம் ஒரு வெற்றிடமாகவே இருந்துகிட்டு இருக்கு. அங்கே இருக்கிற திமுக காரர் எல்லாருமே சுணக்கத்தில் இருந்துட்டு தான் இருந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு பெரிய அளவு உற்சாகம் இல்லை. ஏன்னா இந்த பகுதியை சேர்ந்த யாரையும் திமுகவில் பெரிய அளவில் பொறுப்புக்கு வர்றதுக்கு தலைமை அனுமதிக்கலையோ அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் கோவை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டிருக்கிற ஆறு தொகுதிகளையுமே அதிமுக கூட்டணி தான் கைப்பற்றியிருக்கு. குறிப்பாக ரொம்ப குறைவான வாக்கு அப்படின்னு சொன்னோம்னா தெற்கு தொகுதியில் வானதி சீனிவாசன் ஒரு ஆயிரத்தி எட்நூறு ஓட்டுகளில் ஜெயித்தாங்க. அதுக்கு அடுத்தபடியாக கவுண்டம்பாளையம் தொகுதி ஒரு பத்தாயிரம் வாக்குகளில் அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. சிங்காநல்லூர் தொகுதி இருபத்தி மூணாயிரம் வாக்குகளுக்கு மேலே வருது. சூலூர், பல்லடம் ரெண்டுமே கிட்டத்தட்ட முப்பதாயிரம் வாக்குகள் அதிகம் பெற்று அதிமுக வெற்றி பெற்ற ஒரு இடமா இருந்துகிட்டு இருக்கு. இங்கே இருக்கிற ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ஒன்று கூட திமுகவினுடைய கைவசம் இல்லை அப்படிங்கிறது ஒரு வேதனையான விஷயம். ஆனால் அதுக்கு பிறகு இந்த பகுதிக்கு பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட கரூரை சேர்ந்த அமைச்சர் செந்தில் பாலாஜி ரொம்ப சிறப்பாக வேலை செஞ்சு தேவையான அளவுக்கு கரன்சிகள் எல்லாமே வாரி வழங்கினதனுடைய விளைவாக திமுக உள்ளாட்சி தேர்தல்களில் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி அஞ்சிலிருந்து தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இடங்களை கைப்பற்றி கோவை மாநகராட்சியினுடைய மேயராக மட்டுமில்லாமல் சுற்றி இருக்கிற கருமத்தம்பட்டி உள்ளிட்ட பல நகராட்சிகளிலும் அவங்களுடைய கோட்டையை பலப்படுத்தியிருக்காங்க. அதாவது திமுக மிக பெரும்பான்மையான வெற்றியை இந்த பகுதியில் பெற்றிருக்குது. அதுக்கு காரணம் செந்தில் பாலாஜியுடைய அணுகுமுறையும் அவருடைய உழைப்பும் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அதற்கு பிறகு அந்த பகுதிகளுக்கு பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட பலரும் செந்தில் பாலாஜியினுடைய ஆதரவாளர்களாக தான் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க யாருமே மக்களோட பெரிய அளவில் தொடர்பு இல்லை. குறிப்பாக சொல்ல போனோம்னா கோவை மாநகராட்சியினுடைய மேயராக இருக்கக்கூடிய கல்பனா செந்தில் பாலாஜியினுடைய ஆதரவாளர் தான். அவரால் தான் அவங்க அந்த பொறுப்புக்கு வந்தாங்க. பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகு அந்த பொறுப்புக்கு சரியாக செயல்படுறாங்களா அப்படின்னா அது இல்லை அப்படின்னு தான் பெரும்பாலான திமுக காரர் சொல்கிறாங்க. இன்றைக்கி வரைக்கும் கோவை மாநகராட்சியினுடைய எந்த ஒரு வார்டுலையும் மேயருக்குன்னு ஒரு பத்து ஓட்டு கூட கிடைக்காத அளவுக்கு தான் அவங்களுடைய செல்வாக்கு இருக்குது. பத்தோட பதினொன்று அவங்க மேயருங்கிற பொறுப்பில் இருக்காங்களே தவிர அவங்களுக்குன்னு சொந்தமாக வாக்குகளை வாங்குற அளவுக்கான அந்த கெப்பாசிட்டி அவங்களுக்கு இல்லை. கட்சிக்கு கொடுக்குற ஓட்டு மட்டும்தான் அவங்களுக்கு, அதை தவிர தனிப்பட்ட முறையில் அவங்க மக்களிடம் சென்றடையவில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. கோவை நாடாளுமன்ற தொகுதியினுடைய திமுக கட்சியின் சார்பில் மேலிட பார்வையாளராக அதனுடைய பொறுப்பாளராக அமைச்சர் டிஆர்பி ராஜாவை நியமிச்சிருக்காங்க. இவர் மன்னார்குடி தொகுதியை சேர்ந்தவர். இன்னும் சொல்ல போனோம்னா டிஆர் பாலுனுடைய மகன். அந்த வகையில் இவருடைய முழுக்க முழுக்க தொடர்புகள் எல்லாமே சென்னையை மையமாக வச்சு இயங்கிட்டு இருந்தது. இவரை திடீர்னு தூக்கி இப்போ கோயம்புத்தூரில் போட்டிருக்காங்க. இவருக்கும் ஒரு பெரும் கனவு இருக்குது. அதாவது செல்வ செழிப்புமிக்க கோவை தொகுதி, கோவை பகுதியை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருந்தோம்னா அது தனக்கு பல வகையிலும் அனுகூலமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்கான வேலைகளை அவர் செஞ்சிட்ருக்காரு. ஆனால் இவர்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய குறைபாடு என்னென்னா, கோவை மாவட்டத்தினுடைய மக்கள் வழக்கமாக பேசிகிட்டு இருக்கிற அந்த வாங்க போங்க என்னங்க ஆமாங்க அப்படிங்கிற அந்த பேச்சு இல்லாமல் சென்னையில் பேசக்கூடிய மரியாதை குறைவான அந்த வார்த்தைகள் இவர்கிட்ட வெளிப்படுறதா எல்லா கட்சிக்காரருமே வருத்தப்படுறாங்க. கடந்த வாரம் நடந்த திமுகவினுடைய ஊழியர் கூட்டத்தில் ஒரு பிரச்சனை ரொம்ப பூதகரமாக பேசப்பட்டிருக்கு. இந்த பகுதியில் கட்சியின் பொறுப்பில் இருக்கக்கூடிய எங்களுடைய எந்த கோரிக்கையுமே திமுகவினுடைய தலைமையால் நிறைவேற்றப்படவில்லை அப்படின்ட்டு பல பொறுப்பாளர்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. குறிப்பாக கோவை வடக்கு மாவட்டத்தை சேர்ந்த ஒரு ஒன்றிய செயலாளர் பேசும்போது மிகுந்த வேதனையோடு சொல்லியிருக்காரு, திமுக ஆட்சிக்கு வந்த மூன்றாண்டு காலத்தில் ஒரு முறை கூட என்னுடைய கோரிக்கை ஏற்கப்படவில்லை. குறிப்பாக என்னுடைய மகள் சென்னை பகுதியில் ஒரு பள்ளியினுடைய ஆசிரியராக இருந்துகிட்டு இருக்காங்க. அங்கிருந்து இங்கே நான் பணிமாற்றம் வாங்குறதுக்காக அமைச்சர் முத்துசாமி, முன்னாள் மத்திய அமைச்சர் ராசா, செந்தில் பாலாஜிகிட்டையும் என்னுடைய கோரிக்கை சொல்லிட்டேன். ஆனால் யாருமே அதை நிறைவேற்றலை. குறிப்பாக கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் பத்து முறைக்கு மேலே நான் மனு கொடுத்துட்டேன். என்னுடைய மகளுக்கே நான் காசு செலவு பண்ணாமல் இங்கே டிரான்ஸ்ஃபர் வாங்க முடியலன்னா இந்த பொறுப்பில் நான் எதுக்கு இருக்கணும் அப்படிங்கிற ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. அதுக்கு பிறகு இதை ராஜா தன்னுடைய குறிப்பில் எடுத்து வச்சிட்ருக்காரு. இதே நிலைப்பாடு தான் பல கட்சிக்காரர்கள்ட்டையும் ஆதங்கமாக வெளிப்பட்டுருக்கு. அந்த வகையில் பணம் கொடுக்குறவங்களுக்கு மட்டும்தான் வேலை நடக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டை திமுகவினுடைய பொறுப்பாளர்களே பலர் முன்வைக்கிறாங்க. என்னுடைய மகளோடு பணி நியமனம் பெற்ற பலர் வெவ்வேறு பகுதியிலிருந்து இந்த பகுதிக்கு பத்து லட்ச ரூபா வரைக்கும் பணம் கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. அந்த பணங்கள் எல்லாமே தனிப்பட்ட சில புரோக்கர்கள் மூலமாக தான் கொடுக்கப்படுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அவர் முன் வச்சிருக்காரு. அதையும் கவனத்தில் எடுத்துக்கிறதா ராஜ ராஜா சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இப்போ வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிற கணபதி ராஜகுமார் முழுக்க முழுக்க செந்தில் பாலாஜியினுடைய ஆதரவாளராக இருந்தவர். அதிமுகவில் ஒரு ஒன்றரை ஆண்டு காலம் கோவை மாநகராட்சியினுடைய மேயராக இருந்தவர். பின்னாளில் செந்தில் பாலாஜி திமுகவுக்கு வந்தபோது இவரும் வந்திருக்காரு. இவர் அதிமுகவில் இருந்தபோது அதிமுக கட்சிக்காரர்களுக்கும் எதுவும் செய்யவில்லை. அந்த கட்சிக்காரர்கிட்ட இவருக்கு நல்ல பேர் கிடையாது. திமுகவுக்கு வந்த பிறகு திமுக காரரோடும் இவருக்கு எந்த விதமான தொடர்பும் கிடையாது. முழுக்க முழுக்க கட்சிக்காரருடைய தொடர்பு இல்லாமல் விலகி இருக்கக்கூடிய ஒரு நபர். இவர் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்தாலும் எங்களுக்கு எந்த பயனும் இருக்க போகிறதில்ல அப்படிங்கிற குற்றச்சாட்டை பெரும்பாலான திமுகவினர் முன்வைக்கிறாங்க. சிறையில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியினுடைய ஆலோசனையின் பேரில் அவருடைய ஆதரவாளர் இருக்கிற ராஜகுமாரை நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக திமுக தலைமை அறிவித்திருந்தாலும் இன்றைக்கு வரைக்கும் நோட்டீஸ் அடித்து கொடுப்பதற்கான பணம் கூட இன்னும் வந்து சேரல. நேற்று தான் ஒவ்வொரு பூத் பொறுப்பாளர்களுக்கும் பத்தாயிரம் ரூபா அப்படிங்கிற அளவில் பணம் கட்சிக்காரர்கள் மூலமாக விநியோகிக்கப்பட்டிருக்கு. இன்னும் முறையாக பிரச்சாரத்துக்கு கொடுக்குறதுக்கான நோட்டீஸோடு வந்து சேரல அப்படிங்கிறாங்க. இந்த நோட்டீஸ் இல்லாமல் இன்னும் ரெண்டு நோட்டீஸ் வேணும், அதுக்கு பிறகு கரன்சி நோட்டீஸ் வேணும். இந்த மூணு இருந்தால் தான் நம்ம வாக்காளரை பார்க்க முடியும். கிட்டத்தட்ட கோவை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட எல்லா இடத்துலையும் திமுகவுக்கு நாலரை லட்சம் வாக்குகள் கடந்த முறை பதிவாயிருக்கு. அந்த வாக்குகள் நிச்சயமாக நமக்கு இந்த முறை கிடைக்கும். இந்த வாக்குகளை நம்ம பெரிய அளவில் போராடி பெற வேண்டிய அவசியம் கிடையாது. ஒவ்வொரு ஆட்களையும் அந்தந்த பகுதி பொறுப்பாளர்களோடு வேட்பாளர் நேரில் போய் பார்த்து ஒரு நோட்டீஸ் கொடுத்துட்டு வந்தாங்கன்னா போதும், இந்த ஓட்டு தன்னால் விழுந்துடும். அதுக்கு அடுத்தபடியாக அதிமுகவினுடைய வாக்குகளோ அல்லது ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கிற அல்லது மக்கள் நீதி மய்யம் பெற்றிருக்கிற அந்த வாக்குகளை எல்லாம் நம்ம வாங்கணுங்கிறதோட அவசியம் கிடையாது. நம்ம கட்சி ஓட்டை மட்டும் வாங்கணும்னாவே வெற்றி உறுதி செய்யப்பட்டுவிடும். ஆனால் அதுக்கு கூட இன்னும் திமுக தலைமை இந்த பகுதியை கவனத்தில் எடுத்து செயல்படலை. குறிப்பாக சிறையில் இருக்கக்கூடிய அமைச்சர் செந்தில் பாலாஜியினுடைய ஆள்களும் யார் கரூர்லேருந்து அந்த பகுதிக்கு வந்து தேர்தல் வேலையை ஆரம்பிக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கிடையில் டிஆர்பி ராஜாவுக்கும் கீழே பல்லடம் தொகுதியினுடைய பொறுப்பாளராக ஏற்கனவே ஒருத்தர் நியமிக்கப்பட்டு அதற்கு பிறகு அவர் சரியாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீலகிரி மாவட்ட முன்னாள் மாவட்ட செயலாளராக இருந்த குன்னூர் முபாரக் அவர்களுடைய மகனை மீண்டும் நியமிக்கிறாங்க. அவருடைய செயல்பாடும் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கோவை நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக எதிர்பார்க்கப்பட்டு பின்னால் தனக்கு அந்த சீட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்ல பொங்கலூர் பழனிசாமி அவருடைய மருமகன் டாக்டர் கோகுல் கிருபாசங்கரை பொல் பல்லடம் தொகுதிக்கான தேர்தல் பொறுப்பாளராக போட்டிருக்காங்க. அவர் அங்கே வேலையை நேற்றுக்கு போய் ஆரம்பிச்சிருக்காரு. அதே மாதிரி சிங்காநல்லூர் தொகுதியில் மணிசுந்தரன் சொல்லக்கூடிய சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அணியில் இருக்கக்கூடிய ஒரு பிரமுகரை போட்டிருக்காங்க. இவரும் கோவை மாவட்டத்துக்கு சம்பந்தம் இல்லாதவர், வேறு மாவட்டத்திலிருந்து இங்கே பணிக்கு வந்திருக்காரு. கோவை வடக்கு தொகுதிக்கு முத்துவேல் ராமசாமி அப்படிங்கிற ஒருத்தர் பொறுப்பாளராக போட்டிருக்காங்க. இவரும் இந்த தொகுதியோடு தொடர்பில்லாத நபர் தான். கவுண்டம்பாளையம் தொகுதிக்கு மாணவர் அணியினுடைய பொறுப்பாளராக இருக்கின்ற ராஜீவ்காந்தி அப்படிங்கிற ஒருத்தர் போட்டிருக்காரு. இவரும் கோவை மாவட்டத்தோடு தொடர்பில்லாதவர். சூலூர் தொகுதிக்கு மட்டும் கோவை மாவட்டத்தை சேர்ந்த அருள்குமார் அப்படிங்கிற ஒருத்தரை பொறுப்பாளராக போட்டிருக்காங்க. தெற்கு தொகுதிக்கு இன்னும் யாரை பொறுப்பாளராக போட்டிருக்காங்கிறதே எங்களுக்கு தெரியலன்னு சொல்கிற அளவுக்கு தான் திமுகவினுடைய செயல்பாடு இருக்குது. இது ரொம்ப ரொம்ப மந்தமான சூழல் இருக்குது. இந்த சூழல் இருந்தால் நம்ம வெற்றி பெறுவது ரொம்பவும் சிரமம் அப்படிங்கிற ஆதங்கம் திமுக கட்சிக்காரர்கிட்ட எல்லாமே இருக்குது. அதிமுகவில் சிங்கை கோவிந்தராஜ் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருடைய மகன் சிங்கை ராமச்சந்திரன் வேட்பாளராக வந்திருக்காரு. இன்றைய சூழலில் பாரதிய ஜனதாவுக்கு நிகராக போட்டி போட்டு பிரச்சாரம் செஞ்சுட்டு எல்லா மக்களையும் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கார். கடந்த வாரத்தில் நடந்த கோவை தொழில் வர்த்தகர் கூட்டமைப்பினுடைய கூட்டத்தில் கலந்து பேசும்போது கூட கோவையினுடைய தொழில் முன்னேற்றத்தை நம்ம எப்படி கொண்டு போகணும், மத்திய அரசுகிட்டிருந்து எந்த மாதிரியான நிதிகளை எல்லாம் பெற்றுத்தரணும் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப தெளிவாக பேசியிருக்காரு. அதற்கு முன்பு நடந்த கூட்டத்தில் பேசின அண்ணாமலையும் மிகப்பெரிய அளவில் நம்பிக்கை கொடுத்துருக்காரு. நிச்சயமாக மத்தியில் மோடியினுடைய ஆட்சி தான் அமையும். மோடியுடைய ஆட்சி அமையும் போது நான் இந்த பகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தால் இந்த தொழில் முனைவோர் கூட்டமைப்புக்கான எல்லா விதமான உதவிகளையும் என்னால் செய்து கொடுக்க முடியும். சர்வதேச அளவில் கோவையினுடைய தொழில் வர்த்தகத்தை மேம்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு நான் உத்தரவாதம் தர்றேன்னு சொல்லியிருக்காரு. அது பெரிய அளவில் தொழில் முனைவோருக்கான அந்த கூட்டமைப்பு, வர்த்தகர் கூட்டமைப்பில் ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்குது. அவங்க எல்லாருமே மறைமுகமாக பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவு கொடுக்கலாம் அப்படிங்கிற அந்த முடிவுக்கு தான் வந்திருக்கிறாங்க. இதே நேரத்தில் திமுகவினுடைய நாடாளுமன்ற வேட்பாளராக இருக்கக்கூடிய கணபதி ராஜ்குமார் கூப்பிட்டு பேச சொல்லியிருக்காங்க. ஆனால் இவர் அந்த கூட்டத்தில் கலந்துக்கவே போகலை. அதற்கு பதிலாக தொகுதியினுடைய பொறுப்பாளராக இருக்கிற தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர் ராஜாவை அனுப்பி வச்சிருக்காங்க. ராஜா தான் போய் பேசியிருக்காரு. நான் இந்த பகுதிக்கு வர்றதுக்கு காரணமே முதல்வர் ஸ்டாலின் என்ன அங்கிருந்து இந்த வேலைகளெல்லாம் கவனிக்க சொல்லியிருக்காரு. இனிமேல் தொழில் முனைவோருக்காக அல்லது ஏற்கனவே இருக்கிற வர்த்தகர் கூட்டமைப்புக்கான எல்லா பிரச்சனைகளையும் நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள், நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அதில் அங்கே இருக்கிற மக்களுக்கு முழுமையான நம்பிக்கை ஏற்படவில்லை. ஏன்னா இவர் எவ்வளோ நாளைக்கு கோவையில் இருப்பார், கோவையினுடைய பிரச்சனைகளை கண்டுகிட்டு இருப்பார். ஏற்கனவே பல முறை இவரை சந்திக்கிறதுக்காக சென்னை போனவங்க கூட சந்திக்க முடியாமல் திரும்பியிருக்காங்க. எங்களுக்கு இது சரியாக வராது அப்படிங்கிற மனநிலை தான் இருக்காங்க. ஒருவேளை முழு நேரமும் கோவையிலேயே உட்கார்ந்து ஒரு வேலை செய்கிற மாதிரி இருந்தால் இவரை நம்பி தொழில் முனைவோர் கூட்டமைப்போ அல்லது வர்த்தகர் கூட்டமைப்போ இவரோட இணைந்த பணியாற்றுறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஆனால் அதை உறுதிப்படுத்தும் விதமாக அந்த கூட்டத்துக்கு தொகுதியினுடைய திமுக வேட்பாளர் கூட போகாமல் இவர் மட்டுமே போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. திமுகவினர் இதை பற்றி சொல்லும்போது எங்கால் ராஜ்குமார் வேட்பாளர் அங்கே போயிருந்தாருன்னா சொதப்பியிருப்பார், அதனால தான் அவரை வேறு இடத்துக்கு பிரச்சாரத்துக்கு அனுப்பிட்டு ராஜாவே போய் ஓரளவுக்கு பேசி மெழுகி மூடிட்டு வந்திருக்காரு. எங்கள் வேட்பாளர் ராஜ்குமாருக்கு எதை எந்த அளவுக்கு புரிஞ்சு பேசணுங்கிற அளவுக்கான பக்குவம் இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை ஏன் இவர் ஒரு பிஹெச்டி பட்டம் வாங்கினவரே இவரால் முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம முன்வைக்கும் போது அவங்க சொல்கிறது என்னென்னா, இவர் எல்எல்பி படிச்சிருக்காரு, பிஏ ஆங்கில இலக்கியம் படிச்சிருக்காரு. இதை தவிர பிஎஸ்சி வாங்கினதெல்லாம் பெரிய ஒரு விஷயம் கிடையாது. ஜெயலலிதாவுடைய வாழ்வியலை ஆய்வு செஞ்சு ஜேர்னலிசம் சம்பந்தமான ஒரு கோர்ஸில் இவர் பிஎஸ்சி வாங்கியிருக்காரு. அதுவும் குஜராத் மாநிலத்தை கொண்டு இயங்கக்கூடிய ஒரு தனியார் பல்கலைக்கழகத்தில் தான் அந்த அந்த தேரியை ஒப்படைச்சு அதுக்கான முனைவர் பட்டத்தை வாங்கியிருக்காரு. ஜெயலலிதாவுடைய வாழ்க்கை வரலாறு பற்றிய முனைவர் பட்டம் தான் அதை தவிர இவருடைய பெரிய ஆய்வுக்கான முனைவர் பட்டம் அல்ல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் இந்த வேட்பாளர் மேலே வைக்கிறாங்க. இந்த நிலைமையில தான் கோவை நாடாளுமன்ற தொகுதிக்கான வேலை போயிட்டுருக்கு. அண்ணாமலை தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் பண்ணிக்கிட்டு கோவை தொகுதிக்குட்பட்ட பகுதியிலையும் தொடர்ந்து ரெண்டு நாளைக்கு ஒரு முறை பிரச்சாரத்தை ரொம்ப தீவிரமாக முன்னெடுத்துட்டு இருக்காரு. இவருடைய ஆதரவாளர்கள், அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கோவையில் பெரிய அளவிலான வாக்குகளோ அல்லது பொறுப்பாளர்களோ யாரும் இல்லை. அதே நேரத்தில் பாரதிய ஜனதாவுக்கு பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய கோவை வடக்கு தெற்கு தொகுதியில் இருக்கிறவங்க ஓரளவுக்கு வேலை செய்கிறாங்க. கவுண்டம்பாளையம் சிங்காநல்லூரில் பகுதி அளவில் தான் இவருக்கான ஆதரவு இருக்குது. சூலூர் பல்லடத்தில் பெரும்பாலான பூத்தில் பாரதிய ஜனதாவுடைய கட்சிக்கு பூத் வேலைக்கான ஆட்களை கூட அவங்க தேடி பிடிக்க வேண்டிய சூழல் தான் இருக்குது. ஏன்னா அந்த பகுதியில் பாரதிய ஜனதா கட்சி அந்த அளவுக்கு செல்வாக்கு பெறவில்லை. மொத்தம் இருக்கக்கூடிய ஆறு தொகுதிகளில் ஒரு நாலு தொகுதிகள் மட்டும்தான் அவங்களுக்கு எல்லா பூத்துக்கும் நிர்வாகிகளை நியமிக்கிற அளவுக்கு இருக்குது. மீதி பூத்துக்கே ஆள் இல்லாத சூழலில் தான் பாரதிய ஜனதா மூன்றாம் இடத்துல தான் இன்னும் தள்ளாடிக்கிட்டு இருக்குது. அது ரெண்டாவது இடத்துக்கான ரெண்டாவது இடத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு கூட இல்லை. அதிமுகவில் ஒரு மேலே ஒரு பலமில்லாத வேட்பாளர் போட்டிருப்பாரானால் அந்த ரெண்டாவது இடத்துக்கு வர்றதுக்கு அண்ணாமலை முயற்சி பண்ணியிருக்கலாம். அதைத்தான் பெரும்பாலானோர் எதிர்பார்த்தாங்க. அதிமுக சார்பில் இங்கே ஒரு டம்மி வேட்பாளர் தான் நிறுத்தப்படுவார், அதை ஈஸியாக ஓவர்லுக் பண்ணிவிட்டு அண்ணாமலை வந்துடுவார் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் அதுக்கு வாய்ப்பு இல்லாமல் கொஞ்சம் பலமான திறமையான வேட்பாளரை அதிமுக நிறுத்தியிருக்கிறனால பாரதிய ஜனதா மூன்றாம் இடத்துல தான் தள்ளாடிட்டு இருக்குது. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய வானதி சீனிவாசன் அண்ணாமலைக்கு முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்கல. இந்த பகுதியில் செல்வாக்குள்ள நமக்கு போட்டியாக அண்ணாமலை வந்தார்னா நம்ம டம்மி ஆயிடுவோங்கிற பயம் அவர்கிட்ட இருக்குது. அதனால் அவங்களும் அண்ணாமலைக்கு முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டை அண்ணாமலையே மோடிகிட்ட கடந்த முறை மோடி கோவை வரும்போது சொல்லியிருந்திருக்காரு. அதுக்கு பிறகு வானதி சீனிவாசனை நேரில் கூப்பிட்டு மோடி கண்டித்ததாகவும் அண்ணாமலையினுடைய வெற்றிக்கு முழுமையாக பாடுபடணுங்கிற ஒரு எச்சரிக்கையோடு சொல்லிட்டு போயிருக்காருன்னு சொல்கிறாங்க. இது அவங்களுடைய உட்கட்சி விவகாரமாக இருந்தாலும் தேர்தலில் இது கண்டிப்பாக அண்ணாமலையினுடைய வாக்குகளை பாதிக்கும் அப்படிங்கிற கருத்தை தான் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் திமுக இன்னும் தேர்தல் வேலைகளை கொஞ்சம் கூட செய்யாத சூழலில் கடைசியாக கரூரிலிருந்து ஏதாவது வரும், வர்றது எல்லாமே விநியோகிக்கப்படும் அப்படிங்கிற நம்பிக்கை திமுக மத்தியில் இருக்குது. அந்த நம்பிக்கையை தகர்ப்பதற்காக பாரதிய ஜனதா சார்பில் இப்போ மத்திய ரிசர்வ் போலீஸினுடைய பாதுகாப்பை கேட்டிருக்கிறதா தெரியுது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வீரர்கள் அடங்கிய ஒரு பாதுகாப்பு படை இங்கே வர இருக்குது. அப்படி அந்த வரக்கூடிய பாதுகாப்பு படை பல இடங்களில் வாகன சோதனை அப்படிங்கிற பேரில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கறதுக்காக கொண்டு போன பணத்தை கைப்பற்றினதுக்கான முயற்சிகளும் இருக்குது. அதே மாதிரி ஏற்கனவே கிட்டத்தட்ட கோவை நகரத்தினுடைய பல இடங்களில் நாலு கோடி ரூபாய் மதிப்பிலான பொருள்களும் பணமும் கைப்பற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிற பதிவை முன் வச்சிருக்கிறாங்க. இந்த பதிவினுடைய அடிப்படையிலேயே அடுத்த சில நாள்களில் பல இடங்களில் வாகன சோதனையில் பணம் கைப்பற்றப்பட்டது அப்படின்னு சொன்னால் அது வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் எப்படி கடந்த முறை கதிரானந்துக்கு எதிராக பணம் விநியோகிக்கப்படுதுன்னு சொல்லி தேர்தல் நிறுத்தினாங்களோ அதே மாதிரி கோவையிலையும் தேர்தல் நிறுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி தேர்தல் நிறுத்தப்பட்டு விட்டால் மத்தியில் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி அமைந்தால் அதற்கு அடுத்து இங்கே நடக்கக்கூடிய அந்த தேர்தலில் அண்ணாமலை வெற்றி பெறுவதற்கான சூழல்களை எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு மத்திய அரசு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் ஒரு கருத்து இருக்குது. இதை திமுகவினரும் உறுதிப்படுத்துகிறாங்க. ஏன்னா அப்படி ஒரு வேலை நடந்திருந்தால் இப்போ கொடுக்குற வேலைகள் நமக்கு பயனில்லாமல் போயிடும் அப்படிங்கிறனால கொஞ்சம் அடக்கி வாசிக்கிற சூழல் தான் இருக்காங்க. கோவை நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற சூழலில் பத்தாம் தேதிக்கு பிறகு தான் தேர்தல் பிரச்சாரம் முழுமையான அளவில் செயல்படும் அப்படிங்கிறதையும் திமுக காரர் ஒத்துக்கிறாங்க. அப்படி பத்தாம் தேதிக்கு பிறகு எல்லா விதத்திலும் தேர்தல் வேலையை செஞ்சு அதை திமுகவுக்கு வெற்றிகரமாக மாற்றிட முடியுமா அப்படிங்கிற சந்தேகத்தை நம்ம முன்வைக்கும்போது நிச்சயமாக எங்களுக்கு தேவையான அளவுக்கு வாக்கு வங்கி இருக்குது. அவ்வளவு வாக்காளர்களையும் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களும் உள்ளாட்சி பிரதிநிதிகளும் நேரில் சந்தித்து பார்த்து ஓட்டு கேட்டாவே போதும், நாங்கள் ஈஸியாக வெற்றி பெற்றலாம் அப்படிங்கிறாங்க. அப்படி ஒரு வேளை எல்லா விதத்திலும் வாக்காளர்களை திருப்திப்படுத்தி அந்த வாக்கை வாங்க முயற்சி பண்ணாங்கன்னா அதை தடுத்து தேர்தலை நிறுத்துவதற்கும் பாரதிய ஜனதா தயாராக இருக்குது. பாரதிய ஜனதாவுடைய வெற்றி வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்தால் மட்டும்தான் இங்கே தேர்தல் நடக்கும். இல்லைன்னா நிச்சயமாக தேர்தல் நடக்காது அப்படிங்கிறதை அதிமுக தரப்பில் இருக்கக்கூடியவங்களுமே ஓரளவுக்கு ஒத்துக்கிறாங்க. அதனால் அதிமுக திமுக ரெண்டு கட்சியுமே அடுத்த கள வேலைகளை எப்படி செய்யறதுங்கிறது ஒரு அச்சத்தோடு தான் செஞ்சிட்ருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான பத்திரிகையாளர்களுடைய கருத்தும் அதாக தான் இருக்குது. ஒருவேளை பாரதிய ஜனதா எந்த விதத்திலும் இன்னும் முன்னேறி மூன்றாவது இடத்துலேருந்து ரெண்டாவது இடத்துக்கோ அல்லது முதல் இடத்துக்கோ வர்றதுக்கான சூழல் இன்னும் இல்லை. அப்படி ஒரு சூழல் வராத பட்சத்தில் நிச்சயமாக இங்கே தேர்தல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டை தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் கிராமப்புற இளைஞர்கள் பெரும்பாலானோர் மத்தியில் அண்ணாமலை வேட்பாளராக வெற்றி பெற்றால் நிச்சயமாக தேசிய அளவிலான கவனத்தை ஈர்க்கக்கூடிய நபராக வருவார். கோவைக்கான பல திட்டங்களை கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நாங்கள் பாரதிய ஜனதாவை ஆதரிக்கிற முடிவில் இருக்கிறோங்கிற கருத்தும் ஓரளவுக்கு இருக்குது. ஆனால் திமுகவினுடைய நலத்திட்டங்களும் திமுக செய்திருக்கிற சில வேலைகளும் கணிசமான வாக்காளர்களை தங்கள் பக்கம் தக்க வச்சிருக்குது அப்படிங்கிறது நம்மால் அனுமானிக்க முடியுது. எப்படி இருப்பினும் கோவை நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுகவினுடைய வேலை சுணக்கமாக இருந்தாலும் அடுத்த ஒரு பத்து நாள்களில் அவங்களுடைய வேலையை வேகப்படுத்துகிறாங்கன்னா வெற்றி வாய்ப்பை எளிதில் எட்டிவிடலாம். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கிட்டத்தட்ட தயாரான நிலையில தான் அதிமுகவினுடைய சிங்கை ராமச்சந்திரன் இருக்கார். மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய அண்ணாமலை தான் ரெண்டாவது இடத்துக்கு வர்றதா அல்லது தேர்தல் நடத்துறதா அப்படிங்கிற போராட்டத்தில் இருந்துட்டு இருக்காரு. எப்படி இருந்தாலும் கோவையினுடைய நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் தள்ளி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கு அதுக்கேற்ற சூழலை பாஜக உருவாகிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதான் கோவை பகுதியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான அரசியல் ஆர்வலர்களுடைய பார்வையாகவும் கருத்தாகவும் இருக்குது. இது ஓரளவுக்கு சாத்தியமாக இருக்கான சூழலும் இருக்குது. தமிழ்நாட்டினுடைய முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளுக்குமான தேர்தல் நடக்குமா இல்லை கோவை தவிர்த்து முப்பத்தெட்டு தான் நடக்குமா அப்படிங்கிறத அடுத்த ஒரு சில நாட்களில் காலம் முடிவு பண்ணும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு தொகுதியை பற்றிய கள நிலவரத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.